Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எங்கள் டாகை குளிப்பாட்டுறது தான். எங்கள் டாக் பேர் Champ. நாங்கள் வீக்லி மந்த்ஸ் எங்கள் டாகை தான் குளிப்பாட்டுவோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க போகலாம்.
ஸோ கைஸ், பாப்பு ஃபுல் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான் டாக் குளிப்பாட்டுறேன். இப்போ அவரோட சேர்ந்து நானும் டாகை குளிப்பாட்ட போகிறேன். அதுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் அவரோட shampoo, paste and brush. So எப்படி நான் குளிப்பாட்டுறோன்னு காமிக்கிறேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஷாம்பு குளிப்பாட்டலான்னு வந்தால் இவன் பாரு, இவன் பண்ணுற பாறை படுத்து ஓரா படுத்துறான். அதனால் ஃபஸ்ட்டு இவனை குளிப்பாட்டிட்டு அப்புறம் ஷாம்பை குளிப்பாட்டுறேன்.
என்ன சித்தப்பா பண்றீங்க?
ஷாம்பை நல்லா வெட் பண்ணுறேன் பாப்பு.
ஓஹோ,
அப்போதான் அவன் ஃபுல்லாக ஈரமானாதான் ஷாம்புலாம் போட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு அவர் மேலே நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபேஸ் கை கால்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டவல் வச்சு ட்ரை பண்ணிவிட்டு அண்ட் then மறுபடியும் ப்ரஷ் வந்து குளிப்பாட்டி முடிச்ச உடனே பண்ணி விடுவோம்.
ஓகே. அவனுக்கு ப்ரஷ்ஷு,
ப்ரஷ் பண்ணுவோம், நெயில் கட் பண்ணுவோம்,
நெயில்ஸ் கட் பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம், உள்ள உட்கார வைப்போம், லஞ்ச் கொடுப்போம், அப்புறம் தூங்கிடுவோம்,
அவ்வளோதான், தூங்கிடுவான் இன்னைக்கு நல்லா. ஸோ ஆமாம், நீ கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஷாம்பு எடுத்துட்டு வரேன்.
ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுவான்.
ஃபேஸில் அடிக்க வேண்டாம்.
இரு, இப்போ என்ன சொன்ன? இரு இரு.
ஆ ஓகே பாபு, தம்பிக்கிட்ட கொடுங்க. ஃபேஸில் அடிக்கக்கூடாது. ஸோ லைட்டாக இப்படி கோட்டில் போட்டுட்டு அவன் முடி மேலே போட்டுட்டு லைட்டாக கையில் கொஞ்சம் எடுத்துட்டு
நான் உட்காரல, அவனுக்கு மேலே இப்படி அப்ளை பண்ணிடணும்.
ஆமாம் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ண நல்லா ஃபோம் வரும். எல்லா இடமும் போடணும்.
வால்.
ஆமாம். ஸோ இப்போ பாடி ஷாம்பு போட்டாச்சு.
இப்போ நம்ம கால்,
கை காலுக்கு எல்லா இடமும் போட்டுட்டு அவனை வெட் பண்ணிட்டு
நம்ம நெயில்ஸ் கட் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணுவோம். அப்புறம் அவன் க்ளீன் ஆயிடுவான்.
பண்ணலாமா? எஸ், ஷாம்பு போட்டாச்சு பாப்பு. இப்போ நல்லா இப்படி போட்டு நல்லா குளிப்பாட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஷாம்பை நல்லா டவல் வச்சு ட்ரை பண்ணணும்.
ட்ரை பண்ணிட்டு நெயில்ஸ் கட் பண்ணோம்.
ஸோ பாப்பு ஷாம்பை நல்லா குளிப்பாட்டி இங்கே வந்து படுத்துட்டான். இன்னும் அவனை ப்ரஷ் பண்ணல, அதுக்குள்ளே அவன் இங்கே ஓடி வந்துட்டான். ஸோ நான் இங்கே வச்சே ப்ரஷ் பண்ணிடுறேன். அப்புறமா அவனை கூப்பிட்டு போய் மவுத் வாஷ் பண்ணிவிட்டு அவனை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ட்ரையர் போட்டு
அண்ட்
ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த பேஸ்ட் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது அவரோட ப்ரஷ்.
Champ ஈகாவி இவர் சாப்பிட்றான் பாரு.
சாப்பிட்டுட்டு இருக்கா.
இங்க வந்து பாருங்க, இங்க வந்து பாருங்க. சீ பேட்டி பேட் ஸ்மெல். நம்மள மாதிரி டெய்லியும் ப்ரஷ் பண்ண மாட்டாங்க டாக்ஸு. வீக்லி ஒன்ஸ் பண்ணுறதுனால நாற்று அடிக்குது.
எஸ், டெய்லி
நல்லா அந்த கம்ஸு ஃபுல் இடமும் க்ளீன் பண்ணி.
நம்ம சாம்புக்கு இப்போ ப்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ அவனை ட்ரை தான் பண்ண போறோம்.
ஸோ பாப்பா, நீ சொன்ன மாதிரி டாகை குளிப்பாட்டியாச்சு, ப்ரஷ் பண்ணியாச்சு, இன்னும் நெயில் கட் பண்ணணும், ட்ரை பண்ணணும்.
அவ்வளோதான்.
டாகை குளிப்பாட்டில் ரொம்ப கஷ்டமான விஷயம் ட்ரை பண்ணுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா குளிப்பாட்டுறதுக்காக தண்ணி போட்டுடலாம், ஆமாம் ரொம்ப கஷ்டம்.
டாகை ட்ரை பண்ணுறதுதானா ரொம்ப கஷ்டம்.
எந்த அளவுக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஸ்மெல் போன மாதிரியே இருக்காது. அண்ட் ப்ளஸ் அவங்களும் எல்லா இடமும் போய் விளையாடுறதுனால டக்குன்னு டர்ட்டி ஆகிடுவாங்க. குளிப்பாட்டினது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணலாமா? சாம் இந்திரா வாங்க வா.
ட்ரை பண்ணலாம். அவனே ட்ரை ஆயிடுவான்.
அவன் எப்படி இருக்கான் பாரு.
பூச்சாண்டி மாதிரி.
சார் தூங்கிட்டான் சார்.
இங்க வா, இங்க வந்தா தானே தெரியும் பூச்சாரி என்ன பண்றான்ட்டு.
பூச்சாண்டி பூச்சாண்டி.
வந்து வந்து வந்து
நான் குஞ்சோனே அவனே குஞ்சுட்டான்.
சாம்ப் என்ன பண்றான்? அவன் என்ன பண்றான்? எதுவுமே பண்ண மாட்டான் பாரு. அப்படியே இருக்கான் பாரு. துணி போட்டாலும் ரெடி ஆயிட்டாங்க.
இப்போ நல்லா ஷைனிங்கா இருக்கான்.
ஸோ ஃபுல்லாக ட்ரை பண்ணணும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நல்லா ட்ரை பண்ணாதான் அவங்க வேற எதுலையா போய் உக்காந்தாலும் அவங்க மேலே அழுக்கு ஒட்டாது.
நாம இப்ப ஷாம்பு பண்ணியாச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சூப்பராக நீங்களும் அழகாக ட்ரை பண்ணிட்டீங்களே, Very good.
நாங்கெல்லாம் முடிச்சிட்டேன். Thanks.
அதே மாதிரி தான் சித்தப்பாக்கு வேலை மிச்சமாயிடுச்சு இந்த வாட்டி. ஸோ நல்லா காதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஹேர் ட்ராப்ஸ்லாம் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஷாம்பு.
அம்மா, நம்ம கையை அம்மா நான்
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
சொரிஞ்சு விடுறேன், அவருக்கு கொசு அடிக்குது.
கொசு கடிக்குதா?
ஆமா சாமிக்கு அதுக்குதான் சொரிஞ்சு விட்டுருக்கேன். அவன் கால் உள்ள தண்ணியெல்லாம் வெட் பண்ணிட்டு நான் அவன் வாழுதால இதுதான் க்ளீன் பண்ணிருக்கேன்.
ஆனால் ரொம்ப லக்கியஸ்ட் டாக் இவர். எவ்வளோ பேர் சர்வீஸ் பண்ணுறது. ஏதோ ஸ்பால உட்காந்துருக்கும் போது நின்று காலை கொடுத்துக்கிட்டு இருக்கான், கை காலெல்லாம் காப்பு ஸ்பால வந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான் பாரு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ப்ளோ ட்ரை பண்ணணும் பாப்பு.
எஸ்,
ட்ரை பண்ணணும் பாப்பு. இது வந்து ஜஸ்ட் ப்ளோயர் தான், இதில் காற்று மட்டும் வரும்.
ஈஸி. காற்று வரும், ஈஸி தான். அண்ணா இங்க இருக்கு,
எப்படி காற்று வரும்னு பார்க்குறியா?
சறுக்குன்னு வரும்.
இங்க பாரு, ஷாம்புக்கு
அவனுக்கு
இது நான் பண்றேன். ஓய்யோ, ரெண்டு பேரும் என் வேலையை கம்மி பண்ணிட்டாங்க. நான் ஒரு ஆளா உன்னை டார்ச்சர் பண்ணுவேன், இப்போ நாங்கள் 3 பேர் ஆயிட்டோம். ஓ, கதை முடிஞ்சுது. போதும் போதும்.
சித்தப்பா, என்ன சித்தப்பா நெயில் கட்டே பண்ணல?
நெயில் கட் பண்ண வேணாம் பாப்பு, லாஸ்ட் வீக் தான் கட் பண்ணேன். ஸோ கரெக்டான சைஸில் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஓ ஓகே சித்தப்பா.
இன்னும் கொஞ்சம் வளர்ந்த அப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ ஷாம்பை நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிப்பாட்டியாச்சுடா புகழ். நீ எதுக்கு சுகமாக இருக்க? வா, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சூப்பராக ஷாம்பை குளிப்பாட்டி முடிச்சிட்டோம். அவனும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா என்ஜாய் பண்ணான். சத்தியமாக என்ஜாய் பண்ணிக்க மாட்டான். வாய் இருந்தால் பேச தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவனோட வார்த்தைகள் மூலமாக நம்மளை கழுவி ஊற்றிருப்பான் எனக்கு தெரியும்.
ஜாலியாக இருப்பான்.
ஸோ ஜாலியாக நாங்கள் இந்த விஷயத்தை பண்ணி முடிச்சிட்டோம். இதே மாதிரி எங்கள் வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் அந்த மற்ற எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். மறக்காமல் எங்கள் வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். மறக்காமல் DV360 vlogs subscribe பண்ணிவிடுங்க. Thank you so much. Sham bye சொல்லு.
bye
Say bye.
Bye bye.
Speak.
அம்மா.
சரி, பாய் சொல்லு. பாய்.